ஆம்பூர் அடுத்த பாட்டூர் கிராமம் சென்னப்பமலை அடிவாரத்தில் தாத்தா சுவாமிகள் மடத்தில் குரு பூஜை விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பாட்டூர் கிராமம் சென்னப்பமலை அடிவாரத்தில் தாத்தா சுவாமிகள் மடம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ பொன்முடி கோடீஸ்வரர் ராமநாத மகாமடம் அமைந்துள்ளது. இம்மகாமடத்தில் ஸ்ரீ கோடி தாத்தா சுவாமிகளுக்கு முப்பத்தி ஓராம் ஆண்டு அருவரூப குரு பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை ஆறு மணி அளவில் கோபூஜையுடன் விழா தொடங்கியது. பிறகு யாகசாலை பூஜைகள், பரிவார மூர்த்திகளுக்கு அபிஷேகம் ஆகியவை நடைபெற்றது. காலை அளவில் ஸ்ரீகோடி தாத்தா சுவாமிகளுக்கு கலசாபிஷேகம், சங்காபிஷேகம் நடத்தப்பட்டு ருத்ராட்சத்தினால் செய்யப்பட்ட கிரீடம் அணிவிக்கப்பட்டது. மதியம் புஷ்பாபிஷேகம், கனகாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் வி. அமுலு விஜயன், தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் டி சீனிவாசன், மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீகோடி தாத்தா சுவாமிகள் அருளாசி வழங்கினார். குரு பூஜை விழாவுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் பங்கேற்றனர். விழா ஏற்பாடுகளை குரு பூஜை விழா குழுவினர் செய்திருந்தனர்.